Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அரைநெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு வந்து எவ்வளோ டெம்டிங் ஆகுது பாருங்கள். இது எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வந்து எடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு அதுக்கு சின்ன சின்ன குச்சிகளை நீக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ண பிறகு நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு தண்ணி நல்லா சூடான பிறகு மேலே வந்து பிளேட் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சிருந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு முக்கால் பதம் வந்து நல்லா வெந்திருக்குங்க. நம்ம கையில் எடுத்து மசியும் போது மசிகிற அளவுக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்குங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து நீங்கள் வேக வைக்க வேண்டாங்க. பத்து நிமிஷம் இருந்தாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. வெந்த நெல்லிக்காய் வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா வந்து ஆறட்டுங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து மிதமான சூட்டில் நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் மஞ்சள் கடுகுக்கு பதிலாக வந்து கருப்பு கடுகு கூட சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குங்க. அது மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இடிக்கல்லில் போட்டு நல்லா ஃபைன் போடுறா இது போல் நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊறுகாய் வந்து தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு நல்லா அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து நம்ம வேக வச்சிருந்த நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயில் வந்து நெல்லிக்காய் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஊறுகாய்க்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் தூள் வந்து அதிகப்படுத்திக்கலாங்க. அடுத்து இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவோட இந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நெல்லிக்காய் வந்து வேக வச்சுக்கலாங்க. அது மாதிரி வேக வைக்கும்போது இந்த மசாலா வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா இறங்கி இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பார்க்கும்போது சைடில் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நெல்லிக்காவும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. மசாலாவும் வந்து நெல்லிக்காய் நல்லா உள்ளே இறங்கியிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்தா அந்த வெந்தயமும் கடுகு பொடியும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் கடுகு பொடி சேர்க்கறது நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தாங்க நம்ம இந்த வெந்தயமும் கடுகு பொடியும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பொடி சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நெல்லிக்காயிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இல்லை விட்டமின் சி இருக்குங்க. ஹேருக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நாளைக்கு வந்து
கெடாமல் இருக்குங்க. சீசனல் கிடைக்கும் போது இந்த நெல்லிக்காய் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ஊறுகாவை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒன் இயருக்கு வந்து சைட் டிஷ்க்கான பிரச்சனையும் இருக்காதுங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சாம்பாருக்கு தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த அரைநெல்லிக்காய் ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.